அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb தமிழ் நியூ சிலபஸில் எட்டாவது பாடமாக இருக்க திறனாய்வியல் பார்க்கலாம். திறனாய்வியலில் இலக்கிய திறனாய்வியல் தா.ஏ.ஞானமூர்த்தி புத்தகத்திலிருந்து பார்த்துட்ருக்கோம். வினாயன் நூற்றி எண்பத்தி ஒன்று, உள்ளம் குளிரவும் ரோமம் சிலிர்த்துறையும் தள்ள விழி நீர் அரும்ப தன் மறந்தால் புல் அலைக்கும் தேந்தாமரை வயல் சூழ் தில்லை திருநடஞ்சை பூந்தாமரை தொழுத பெ தொழுத பொன் அப்படிங்கிறது முதல் நிலை கற்பனைக்கு எடுத்துக்காட்டு. கோல்ரிட்ஜ் வந்து முதல் நிலை கற்பனை, இரண்டாம் நிலை கற்பனை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதில் முதல் நிலை கற்பனைக்கு எடுத்துக்காட்டு உள்ளம் குளிரவும் ரோமம் சிலிர்த்துறையும் தள்ள விழி நீர் நீர் அரும்ப தன் மறந்தால் புல் அலைக்கும் தேன் தாமரை வயல் சூழ் தில்லை திருநடஞ்சை பூந்தாமரை தொழுத பொன். இது வந்து முதல் நிலை கற்பனைக்கு எடுத்துக்காட்டு. வினாயன் நூற்றி எண்பத்தி ரெண்டு, தண்டி அரங்கால தண்டி அலங்கார இலக்கணப்படி நம்ம பார்த்த அந்த பாடல் வந்து தன்மை அணி. முதல் நிலை முதல் நிலை கற்பனைன்னு சொன்னோம் இல்லையா, இந்த உள்ளம் குளிரவும் அந்த பாடல் வந்துட்டு தண்டி அலங்கார இலக்கணப்படி தன்மை அணிக்கு சான்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினாயன் நூற்றி எண்பத்தி மூன்று, மண் படுதோர் கிள்ளி மதயானை அப்படிங்கிறது உயர்தர கற்பனை. மண் படுதோர் கிள்ளி மதயானை அப்படிங்கிற செய்யுள் வந்து உயர்தர கற்பனைக்கு எடுத்துக்காட்டு. அதுவே தண்டி அலங்கார குறிப்புப்படி இது தற்குறிப்பேற்ற அணி. மண் படுதோர் கிள்ளி மதயானை அப்படிங்கிறது ஒரு இலக்கிய திறனாய்வியல் படி நம்ம பார்த்தோன்னா அது உயர்தர கற்பனை. அதுவே தண்டி அலங்கார கருத்துப்படி பார்த்தோன்னா இது ஒரு தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினாயன் நூற்றி எண்பத்தி ஐந்து, வெறிக்கோள் இனச்சுரும்பு மேய்ந்ததோர் காவி எனும் பாடலில் உள்ளது ஒட்டணி. வெறிக்கோள் இனச்சுரும்பு மேய்ந்ததோர் காவி எனும் பாடலில் உள்ளது ஒட்டணி. வினாயன் நூற்றி எண்பத்தி ஆறு, அதிசய அணி, உயர்வு நவிற்சி அணி இரண்டையும் மனப்படைப்பாக கொள்ளலாம். அதிசய அணி, உயர்வு நவிற்சி அணி இரண்டையும் மனப்படைப்பாக கொள்ளலாம். ஏன்னா இந்த இரண்டு அணிகளும் புலவர்கள் வந்து தங்களோட கருத்து, தங்களோட மனசில் என்ன தோன்றுதோ அந்த கருத்தை தான் சொல்லியிருப்பாங்க. அதை தான் நம்ம அதிசய அணி, உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் இங்கே மனப்ப திறனாய்வியல் படி இதை வந்து மனப்படைப்பாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினாயன் நூற்றி எண்பத்தி ஏழு, பண்டு புறமெரித்த தீமேற் படர்ந்தின்றும் அண்ட முகடு நெருப்பராது. இது வந்து தண்டி அலங்காரத்தின்படி அதிசய அணி. பண்டு புறமெரித்த தீமேற் படர்த்தின்றும் அண்ட முகடு நெருப்பராது. இந்த பாடல் தண்டி அலங்காரத்தின்படி அதிசய அணி. வினாயன் நூற்றி எண்பத்தி எட்டு, தீவக அணி, பின்வரும் நிலை அணி, ஸ்லேடை அணி இது மூன்றுமே அணி நல மொழியாக கொள்ளலாம். அணி நல மொழியாக கொள்ளக்கூடிய அணிகள் எது எதுன்னு கேட்டாங்கன்னா தீவகம், பின்வரும் நிலை, ஸ்லேடை. அணி நல மொழியாக கொள்ளும் அணிகள் தீவகம், பின்வரும் நிலை, ஸ்லேடை. அடுத்ததாக நாம் இது வரைக்கும் கற்பனைங்கிற பாடம் பார்த்துட்டு இருந்தோம். அடுத்ததாக நம்ம பார்க்கறது மானிட உண்மைகள் அப்படிங்கிற பாடம் பார்க்கலாம். வினா எண் நூற்றி எண்பத்தி ஒன்பது, எதிர்பாரா நிகழ்ச்சியாகிய சோதனையின் வாயிலாக வீர பண்பினையும் மன உறுதி தன்மையினையும் வெளிப்படுத்துவதே விந்தை அல்லது வியப்பார்ந்த இலக்கியங்களின் உத்தி என்பவர் வின்செஸ்டர். எதிர்பாராத நிகழ்ச்சியாகிய சோதனையின் வாயிலாக வீர பண்பினையும் மன உறுதி தன்மையும் வெளிப்படுத்துவதே விந்தை அல்லது வியப்பார்ந்த இலக்கியங்களின் உத்தி என்பவர் வின்செஸ்டர். வினா எண் நூற்றி தொண்ணூறு, ஏரியின் நங்கை அப்படிங்கிற பாடலை பாடியவர் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதி பாடலை பாடியவர் ஸ்காட். இது ஒரு ரொமான்டிச வகையை சார்ந்தது. ஏரியின் நங்கையை பாடியவர் ஸ்காட். இது ஒரு ரொமான்டிச வகை. வினா எண் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஆர்தர் மன்னனை பற்றி பாடியவர் டென்னிசன். இதுவும் பார்த்தோன்னா ஒரு ரொமான்டிச வகையை சார்ந்தது. ஆர் ஆர்தர் மன்னனை பற்றி பாடியவர் டென்னிசன். இதுவும் ஒரு ரொமான்டிச வகையை சார்ந்தது. வினா எண் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, மனையறம் படுத்த காதை அக்கால இல்லற நெறி. மனையறம் படுத்த காதை அப்படிங்கிறது அந்த காலத்தில் இல்லற நெறியாக இருந்திருக்கு. வினா எண் நூற்றி தொண்ணூற்றி மூன்று, அரங்கேற்று கானல் வரி. இது ரெண்டுமே அக்கால கலைகளின் சிறப்பு. அந்த காலத்தில் கலைகள் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் அரங்கேற்று காதையும் கானல் வரியும். வினா எண் நூற்றி தொண்ணூற்றி நான்கு, கடலாடு நாடுகாண் ஊர்காண். இது மூன்றும் அக்கால சமுதாய நிலைகள். சிலப்பதிகாரத்தில் வர நாடுகாண் காதை, கடலாடு காதை, ஊர்காண் காதை இது மூன்றுமே வந்து அக்கால சமுதாய நிலைகளை குறித்து சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து, இயற்கை ஈகந்த நிகழ்ச்சிகள் பார்த்தோன்னா சிலம்புல மதுராபுரி தெய்வம் தோன்றுவது. இயற்கையை இகழ்ந்த நிகழ்வுகள் எதுனா சிலம்புல மதுரா, அதாவது கண்ணகியோட சிலம்புல இருந்து மதுராபுரி தெய்வம் வந்தது அப்படிங்கிறது ஒரு இயற்கையை இகழ்ந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. கோவலன் புஷ்பக விமானத்திலிருந்து இறங்குவது, கண்ணகி விண்ணுலகு செல்வது, இதெல்லாமே இயற்கை இகழ்ந்த செய்திகள் நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. மேகலையில் மணிமேகலா தெய்வம் தோன்றுவதும் புத்த பீடிகையால் முற்பிறப்பு வரலாறு அறிவதும், அதாவது மணிமேகலை வந்து புத்த பீடிகையால் முற்பிறப்பு வரலாறு அறியறதும், மந்திர சக்தியால் விண்வெளி சென்று புகாரை அடைவதும், மணிமேகலை மந்திர சக்தியால் விண்வெளி சென்று புகார் நகரை அடைவதும் நி நிகழ்ந்த ந இது எல்லாமே வந்து இயற்கை இகழ்ந்த நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சிலப்பதிகாரம் மணிமேகலை ரெண்டுலையுமே இயற்கை இகழ்ந்த நிகழ்ச்சிகள் எதுனா சிலம்பில் மதுராபுரி தெய்வம் தோன்றுவது, கோவலன் புஷ்பக விமானத்திலிருந்து இறங்குவது, கண்ணகி விண்ணுலகு செல்வது. மேகலையில் மணிமேகலா தெய்வம் தோன்றுவது, புத்த பீடிகையால் மணிமேகலை முற்பரப்பு வரலாறு அறிவது, மந்திர சக்தியால் விண்வெளி சென்று புகாரை அடைவது. இது ஐந்துமே இயற்கை இகந்த நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினாயின் இரநூறு, நிகழ்ந்த நிகழ்ச்சிகளை நிகழ்ந்தவாறே கூறுவது நடப்பியல். நிகழ்ந்த நிகழ்ச்சிகளை நிகழ்ந்தவாறே கூறுவது அப்படிங்கிறது நடப்பியல். வினாயன் இருநூத்தி ஒன்று, நட்சத்திரங்களை வானுக்கு ஏற்பட்ட கொப்புளங்களாக கண்டவர் பாரதிதாசன். அதாவது இரவுல நம்ம பார்க்குற நட்சத்திரங்கள் வானத்தோட கொப்பளங்களாக நினச்சி ஒரு பாடல் பாடினவர் யாருன்னா பாரதிதாசன். அந்த பாடல் என்னன்னா, மண்மீதில் உரைப்பாரெல்லாம் வறியராம், உரிமை கேட்டால் புன்மீதில் அம்பு பாய்ச்சும் செல்வராம், இதை தன் கண்மீதில் பகலெல்லாம் கண்டு கண்டு அந்திக்கு பின் விண்மீனாய் கொப்புளித்து விரிவானம் பாராய் தம்பி. அதாவது மண் மனிதர்கள் எல்லாம் வந்துட்டு அவங்களோட உரிமையை கேட்கும்போது அவங்க வந்து அம்பு பாய்ச்சுவாங்க. அதை எதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க அப்படின்னா, வானத்தில் இரவில் வர கொப்புளங்கள், பகலில் அவங்க புண்ணாக இருக்க அந்த கொப்புளங்கள் வந்துட்டு இரவில் வானத்தில் வந்துடுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொப்புளங்களாக, அதாவது நட்சத்திரங்களை வானுக்கு ஏற்பட்ட கொப்புளங்களாக சொல்லி பாடினவர் பாரதிதாசன். என்னன்னு சொல்லியிருக்காருன்னா, மண் மீதில் உரைப்பாரெல்லாம் வறியராம், உரிமை கேட்டால் புன்மீதில் அம்பு பாய்ச்சும் செல்வராம், இதை தன் கண்மீதில் பகலெல்லாம் கண்டு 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 அந்திக்கு பின் விண்மீனாய் கொப்புளித்த விரிவானம் பாராய் தம்பி. இது வந்து பாரதிதாசன் வந்து விண்மீன் வானத்தில் இருக்க நட்சத்திரங்களை வந்துட்டு கொப்புளங்களாக சொல்லியிருக்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பாடல். மானிட உண்மைகளை மீதி இருக்க வினாக்களை நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.